வடமாகாண மக்களை பழி வாங்குற செயற்பாடா தான் இருக்க போதே நீ.
நம்ம நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தது, அதை கூட நாங்கள் வரவேற்கிறோம். இது என்னன்னு சொன்னால் இது வரைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்த நாங்கள், கஷ்டப்பட்டு தான் படித்த நாங்கள், நொந்து போயிருந்த நாங்கள், இப்போ நாங்கள் வெந்து போயிருக்கிறோம் இவங்களோட கொமெண்ட்ஸால்.
ஏன் ஆளுநர் வழியில வரவில்லை? மீடியாவையும் கூட்டிக் கொண்டு போக அனுமதிக்கணும் இல்ல.
நானும் கூட நாள் கூலிக்கு தான் வேலை செய்கிறேன். எங்கடத்துல மேசன் வேலை செய்கிறவன் இருக்கிறான், நாள் கூலிக்கு வேலை செய்கிறவன் இருக்கிறான்.
எங்கட குறைய கேட்கறதுக்கு தான் நாங்க இதே செக்ரட்டரியா இருந்தானே யாரா இருந்தானே.
ஒரு பட்டதாரிகள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம். ஆனா வடக்கு மாகாணத்து ஆளுநர்
We are not terrorists. We are current.
பதில் சொல்லாம இருக்கிறீங்க. பதில் கேட்கிறோம். வேற என்னக்கு கேட்கிறோம் உங்கள்ட்ட?
இதுல நிக்கிறது
பதிலைத்தான் நாங்க கேட்கிறோம். வேற ஒரு விளக்கமும் கேட்கல. என்ன நாங்க என்ன மீடியா வெளியில வந்து பதில் சொல்லலாம் தானே? பதில் சொல்லாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அப்ப ஊழல் மூலமா வேலையை கொடுக்க போறீங்களா? பட்டதாரிகளை விட்டுட்டு, ஆ? என்ன ஊழல் செய்ய போறீங்களா? என்ன ஊழலை தடுக்கிறோம் தடுக்கிறோம் வந்து ஊழல் செய்யறதுக்கு அந்த பதில் சொல்லாம இருக்கிறீங்க. பதிலே தானே கேட்கிறோம். வேற என்னக்கு கேட்கிறோம் உங்கள்ட்ட? என்ன நீங்க காசு எதுக்கு கேட்கறோம் உங்கள்ட்ட? ஆ?
பப்ளிக் மீட்டிங் தான், பப்ளிக்
எங்களை கண்டு பயப்படுறதுக்கு நீங்கள் அப்ப என்ன தப்பு பண்றீங்க? எங்களோட கதைக்க வராததுக்கு நீங்கள் என்ன தப்பு பண்றீங்களோ? இல்லையே, பழமையா வந்து கதைக்கிற மாதிரி கதைச்சிட்டு போங்க.
இப்ப இதுல மறைக்கிறது செக்யூரிட்டி தானே மறைக்கணுமாங்களா? ஆளுநர் ஆபீஸ்ல, கவர்னர் ஆபீஸ்ல செக்யூரிட்டி இல்லையா?
அவங்க அங்க வரமாட்டோம்ன்ற மாதிரி அவை அப்ப அந்த அளவுக்கு எங்களோட அரசு உத்தியோகத்தருக்கு, அரச உயர் அதிகாரிகளுக்கு அதை பாதுகாப்பு வழங்குறதுக்கு எங்களுடைய போலீஸ் அதிகாரி நிற்கணும்.
அதுதான் பிள்ளையான பதில்.
எங்களை வந்து கீழ்மட்டமாக எல்லாம் தரக்குறைவான இடத்துல வந்து வச்சுக்கணும் சொல்ற இந்த நாட்டினுடைய சட்டம் வந்து எல்லாருக்குமே ஒரு பட்டதாரிகள் பொதுவா இருக்கு. இப்ப எல்லாரும் எல்லா பட்டதாரிகளும் விளங்கிக் கொள்ளணும். இப்ப இந்த இடத்துல நாங்க என்ன முடிவு எடுக்கிறோம்? என்ன முடிவு எடுக்கிறோம்? ஒண்ணு நாங்கள் உள்ள போவோம்.
அதுக்கு வந்து போறோம்.
உள்ள போறோம்.
அவர் வழி
கூட்டிக் கொண்டு வந்து பாதுகாப்பா வச்சிருக்கோம். நாங்கள் கதைக்கிறோம்.
ஒரு ஒரு அதாவது பட்டதாரிகள் பிரச்சனைன்னு சொல்லி ஒரு ஒரு மீடியாவில கூட கதைக்கு தெரியாம இருக்கிறோம்.
உங்களுக்கு இப்ப இந்த ஓடு எல்லாம் யார் போட்டது சொல்லுங்க?
Sir, we are not terrorists. We are current. We are educated. Degree holder. அவர் மீடியாவில் இதே இடத்துல சொன்னா நாங்கள் பதில் தந்தா காரணம், நாங்கள் பதில் ஒரு பதிலுக்காக வெயிட் பண்றோம். ஏன் நீங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்றீங்க இல்ல? எல்லா குடும்பத்திலும் இருக்குதான ஒரு பேனை பிடிக்கிற ஒரு கை உண்டு. எங்கட வெளியே உங்களுக்கு புரியுது இல்ல?
அது உங்களுக்கு புரியாம போனா? கலைப்பிரிவுக்கு தகுதி இல்லையென்றா ஏன் அந்த கலைப்பிரிவை வச்சிருக்கிறீங்க?
ஒரு ஆள் போல. சரி சரி, ஆளுநரையும் இவ்வளவு மீடியாவோட மீட் பண்ணலாமோ? ஆளுநரையும் இவ்வளவு மீடியாவோட மீட் பண்ணலாம்.
என்ன சாதாரண ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு தாண்டி தான் அவரை பார்க்கணுமாட்டா என்னண்டு?
ஜனாதிபதி அனுர என்ன மாதிரி செல்ஃபி எடுத்திருக்கிறாருன்னு தெரியுமோ பொதுமக்களோட? பப்ளிக்கு வரும்போது இந்த ஆளுநர் ஏன் எங்கள்கிட்ட வரக்கூடாது?
எனக்கு பாதுகாப்பு நம்பிக்கை இல்லாம தான் எங்களோட வந்து சந்திச்சிருக்கிறேன். ஆளுநருக்கு என்ன அவ்வளவு பாதுகாப்பு இல்லாம இருக்கிறீங்களோ நீங்கள்? இல்ல தானே?
சொல்லலாத ஆளுநர் வடக்கு மாகாண ஆளுநர் என்ன? ஒரு பட்டதாரிகள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லல. ஆனா வடக்கு மாகாணத்து ஆளுநர் தான்.
அவருக்கு அப்படி ஒரு பதவியை கொடுத்திருக்கணும் தானே. பப்ளிக்கை சந்திச்சு இவ்வளவு கேள்விகளுக்கு பதில சொல்லி இவ்வளவு செய்யணும்னு சொல்லி பதவியை கொடுத்திருக்கணும். அப்ப அதுக்கு ஏன் பதவி கொடுத்த வேலையை செய்ய மாட்டார் அப்ப?
பதவி கொடுத்தாக்கா இன்றைக்கு எத்தனை நாளா நீங்க உள்ளுக்குள்ள போயிட்டு போயிட்டு வரோம். நாங்கள் பதவி கொடுத்தும் பிரியோசனம் இல்லையே.
அதானே பதவியை கொடுத்து இவ்வளவு சொல்லவே இருந்தா
எங்கட குறைய கேட்கறதுக்கு தான் அவர் அங்க வச்சிருக்குது. சரி, எங்கட குறைய கேட்கறதுக்கு தான் அவங்க இதே செக்ரட்டரியா இருந்தானே யாரா இருந்தானே இங்க காவலுக்கு போலீஸ்காரங்க ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு ஒரு பிள்ளைகள் இருக்கு.
நாங்கள் எங்களோட வாட்ஸ்அப் இதை கொடுத்து அனுப்பி விட்டோம். என்னத்துக்கு
அதுகளும் நாளைக்கு இதே நிலைமை தான் வரப்போகுது.
அதான் போய்
அதுகளை யோசிச்சு கொண்டு எங்கட கருத்தை கேளுங்க. ஆனா எங்கட கருத்தை கூட கேட்க இல்லாத ஆளுநரா இங்க இருக்கிற.
செக்ரட்டரியில உள்ள செக்ரட்டரியில வீட்டை பிள்ளைகள் இருக்குதானே. அப்ப அவற்ற பிள்ளைகள் என்ன செய்ய போகுது? நாளைக்கு இப்படித்தான் வந்து நிக்க போகுது.
இல்ல, அவங்க எந்த பிள்ளைகளை வந்து டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் படிக்கிறாங்க.
அந்த துணிவில தான் கலை பிரிவேன்னா அப்படி கேவலம் மனைக்கு நமக்கு அதான் பிரச்சனை. ஓயல் ஏலோட வேலையில சேர்ந்த பிள்ளையால் இப்ப கையில எவ்வளவு பணத்தை வச்சிருக்கு.
ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லா க்ளோஸ் பண்ணுங்க. சரியா?
இவே செய்யற செயற்பாடுகள் வடமாகாணத்தில வந்து பட்டதாரிகளை பழி வாங்குற இல்ல, வடமாகாண மக்களை பழி வாங்குற செயற்பாடா தான் இருக்க போதே. நீ
சார்
திட்டமிட்டு பழி வாங்கினோம் என்றால் நாங்கள் சொல்லணும்.
ஒரு விஷயம், நாங்கள் அங்க நாங்கள் அங்க போயிடலாம். அவர் அதுல
மீடியாவுக்கு அனுமதி இல்லையண்டா அங்க என்ன ஊழல் சம்பந்தமா ஏதாவது நடக்க போதோ? ஏன் ஆளுநர் வழியில வரவில்லை? மீடியாவையும் கூட்டிக் கொண்டு போக அனுமதிக்கணும் இல்ல. அப்ப மீடியாவுல ஏதாவது கதைகள் கசிஞ்சிருமென்றதுக்காக அப்படி செய்யறாரோ? தனிநபர்கள் வந்து சொல்றத நாளைக்கு இல்ல நாங்கள் சொல்லலையே என்று சொல்லலாம் தானே. ஆதாரபூர்வம் ஒன்று இருந்தா தானே அவைக்கு பிரச்சனை. அதனாலதான் மீடியாவை உள்ளுக்கு கூட்டிக் கொண்டு போக விடுவினம் இல்ல.
லேட் ஆகி வந்துட்டோம்.
பணத்தின் செல்வாக்கு இதுல இருந்து தெரியும்.
படிப்பிக்கிற எல்லாம் தந்த
சரியா? அப்ப நான் எனக்கு அதுக்கு என்ன நடந்ததுன்னு அந்த வருமானம் காணாங்கிறதுனா வேற ஒரு
5 லட்சம் காசா நான் டபுள் டிகிரி
டிகிரி முடிக்கிற பெரிய வேலை இல்லை நாட்டுல.
சசி இல்ல, சந்தோஷமான விஷயமா கைதட்டி நீங்கள்.
நிலோ என்னங்கப்பா நிலோ. கடந்த கால அரசாங்கத்திலேருந்து நாங்கள் ஒரு அழுத்தத்தை அஹிம்சை வழியில தான் பிரயோகிச்சு கொண்டு இருக்கிறோம். நாங்கள் அத்துமீறல் இல்லை, இது வரைக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்ததில்லை. அஹிம்சை வழியில போராட்டம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். கடந்த சில நாட்களுக்கு முன்னுக்கு வந்து நாங்கள் ஒரு கவனஈர்ப்பு நடவடிக்கை என்ற ஒரு செயற்பாடு செஞ்சு நாங்கள். அது எப்படின்னு சொன்னால், நானும் கூட நாள் கூலிக்கு தான் வேலை செய்கிறேன். எங்கடத்துல மேசன் வேலை செய்கிறவன் இருக்கிறான், நாள் கூலிக்கு வேலை செய்கிறவன் இருக்கிறான், பெயிண்ட் அடிக்கிறவன் இருக்கிறான், ஸ்டேரிங் பிடிக்கிறவன் இருக்கிறான், சேல்ஸ் ரெப்பில் இருந்து எல்லாரும் கூலி வேலை செய்கிறார்கள். கிட்டத்தட்ட 2019-20 பிறகு வந்து 5 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 3000 பேருக்கு மேலே அன்எம்ப்ளாய்மெண்ட் கிராஜுவேட்டாக இருக்கிறோம். இதில் உள்வாரி வெளிவாரி ஃபாரின் டிகிரின்னு சொல்லி எக்கச்சக்கம் பேர் இருக்கிறோம் வடக்கில் மட்டும். அப்போ நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னு சொன்னால், நாங்கள் கடந்த நாட்களில் செஞ்ச போராட்டம் வந்து ஒரு கவனஈர்ப்பு நடவடிக்கையை செஞ்சு நாங்களும் கூலி வேலை தான் செய்கிறோம். நாங்கள் கூலி வேலை செஞ்சாலும் எங்களுக்கு அரசாங்கத்தில் வேலை செய்கிறது தகுதி இருக்குது. அந்த தகுதி இருக்கிறபடியாக தான் நாங்கள் அரசாங்கத்தில் கோரிக்கையை முன்வைக்கிறோம். தகுதி இல்லாதவன் அரசாங்க வேலை தான் சொல்லி கேட்க முடியாது. அதுக்காக தான் நாங்கள் அவ்வளோ பாடுபட்டு எங்களை சித்தரித்து நாங்கள் ஒரு கவனிப்பு நடவடிக்கை எடுத்த நாங்கள் சில சில பேர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணினவங்க, சில சில பேர் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தது. அதை கூட நாங்கள் வரவேற்கிறோம். இது என்னன்னு சொன்னால், இது வரைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்த நாங்கள், கஷ்டப்பட்டு தான் படித்த நாங்கள், நொந்து போயிருந்த நாங்கள், இப்போ நாங்கள் வெந்து போயிருக்கிறோம் இவங்களோட கொமெண்ட்ஸால். அப்படி இருந்தும் கூட நாங்கள் துவண்டு போகாமல் திருப்ப நாங்கள் ஆளுநர் ஆஃபீஸ் வரைக்கும் இன்றைக்கும் ஒரு நடபவனி அஹிம்சை வழியாக வந்து நிற்கிறோம். இதில் வந்து ஆளுநர் இப்போ வரைக்கும் எங்களுக்கு வெளியில் வந்து சரியான ஒரு பதில் சொல்லல. ஆளுநர்கிட்ட செயலாளர் வந்து மீடியாவுக்கு முன்னால் எங்களை ஒரு 5 பேரை மீட் பண்ணுறதுக்கு அப்ரூவல் தந்திருந்தார். அதுக்கு நாங்கள் வரவேற்பு தெரிவித்து மகிழ்ச்சிகரமாக போய் சந்திச்ச நாங்கள். ஆனால் அவரால் ஒரு சரியான பதில் சொல்லலாம் போயிட்டு இப்போ தான் ஆளுநர் இல்லை, ஆளுநருக்கு இதை பற்றி சொல்லுறேன்.
என்ன பதில் சொல்லினாங்க?
இது நான் ஒட்டுமொத்த நாட்டுக்கும் இதே பிரச்சனை இருக்குது என்று சொல்லி பதில் சொல்லியிருந்தார் மீடியாவுக்கு முன்னால். அப்படியான ஒரு பதில் எங்களுக்கு முடிவில்லை, அந்த பதில் ஒரு முடிவில்லை, தெளிவில்லைன்றாக்காக நாங்கள் திருப்பவும் காத்திருக்கிறோம். ஆளுநர் வரணும் என்ற கோரிக்கை. எங்களோட முக்கியமான கோரிக்கை வந்து எங்களோட வடக்குக்கு வந்து எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் இந்த அரசாங்கத்தில், எப்போ கிடைக்கும், எத்தனை பேருக்கு கிடைக்கும், என்ன வேலை வாய்ப்பு கிடைக்கும், இந்த 3 கேள்விக்கும் பதில் தெரிஞ்சால் நாங்கள் எங்களுடைய நாள் கூலி வேலையை பார்த்து கொண்டு போவோம். அதுக்கு அது வரைக்கும் சின்ன சின்ன நடவடிக்கை முன்னெடுத்து கொண்டு இருக்கிறோம்.
அது வரைக்கும் இந்த
இதில் வந்து யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியாவிலேருந்து 5 டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் பிள்ளைகள் வந்திருக்கு. கடந்த போராட்டங்கள் எல்லா இவெண்ட்ஸுக்கும் 5 டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் வட மாகாணம் ஃபுல்லாகவே வந்து நிற்கிறோம். அவ்வளோ பிள்ளைகளும் 2 மணி 3 வருஷம் 3 மணத்தியால் பஸ் ட்ராவல் பண்ணி அவ்வளோ செலவு செஞ்சு தான் இன்றைக்கு அந்த நாள் கூலியை விட்டு தான் வந்து ஒதுக்கி நிற்கிறோம். எங்களுக்கு இந்த அரசாங்கம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஏன்னு சொன்னால் கடந்த கால அரசாங்கம் கடைசி நிமிடங்களில் வந்து ஆளுநர் வெளியிட்ட அறிக்கையில் வந்து கிட்டத்தட்ட 3000 பேருக்கு மேலே வேலை வாய்ப்பு உருவாக்குவதற்கு அப்ரூவல் இருந்தது. அதே அப்ரூவல் இப்போ மாறின அரசாங்கத்திலேயே இல்லைன்றது தான் எங்களுடைய ஒரு ஆதங்கமான இருக்குது.
மற்றது இப்படி ஒன்று, இப்போ நீங்கள் நேரடியாக இப்போ ஜனாதிபதிக்குரிய கடிதங்கள் அப்படி கொடுக்கல?
ஜனாதிபதிக்கு நாங்கள் ஆல்ரெடி 800 கடிதத்துக்கு மேலே அனுப்பிட்டோம்.
ஆ.
பிரைம் மினிஸ்டருக்கும் அனுப்பிட்டோம் கொஞ்சம் கடிதம். அதே மாதிரி பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கும் நாங்கள் மெயில் ஊடாகவும் தெரியப்படுத்தினாங்க. மெயிலுக்கு ஸ்பீட் ரெஸ்பான்ஸ் மட்டும்தான் வந்திருக்கு. ஆனால் அதுக்குரிய சொல்யூஷன் இது வரைக்கும் கிடைக்கல. கிட்டத்தட்ட அக்டோபர் 1ல் இருந்து நாங்கள் லெட்டர் அனுப்பினாங்க.